بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் இன்னும் தாபின்கள் மீதும் தபோ தாபின்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய தலைப்பு இணை வைப்பை வேறறுத்த நபி இப்ராஹிம் அலை அவர்கள். மார்க்க விஷயங்கள்ல சிறந்து விளங்கக்கூடிய கூடியவர்களாக இருந்தால்தான் மறுமையில உள்ள அந்த சொர்க்கத்தை நாம அடைய முடியும். அப்போ நம்ம மார்க்கத்தை அழகிய மார்க்கமுடையவர்களாக நம்ம ஆகணும். அது மாதிரி யாரு இருந்தாங்க அப்படின்னா நபி இப்ராஹிம் அலி அவர்கள் அழகிய மார்க்கமுடையவர்களாக தான் இருந்தாங்க. இதை பற்றி அல்லாஹ் தனது வசனத்தில் 4வது அத்தியாயம் 125வது வசனத்திலே பேசுகின்றான். நன்மை செய்பவராக தமது முகத்தை அல்லாஹ்வுக்கு அடிபணிய செய்து சத்திய நெறியில நின்ற இப்ராஹிம் அலை அவர்களை யார் பின்பற்றுகிறார்களோ அவர்களை விட அழகிய மார்க்கமுடையவர் யார் அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இன்னும் நான் இப்ராஹிம் அலி அவர்களை உற்ற நண்பரா ஆக்கி கொண்டேன் என்று சொல்கிறான். அப்போ இதுல இருந்து நம்ம விளங்கக்கூடியது என்ன? இப்ராஹிம் அலி அவர்கள் அழகிய மார்க்கத்தை உடையவர்கள் என்ற அந்த காரணத்தினாலதான் திருக்குரான்ல அல்லாஹ் இப்ராஹிம் அலி அவர்களை பின்பற்றுமாறு நம்மளை வலியுறுத்துறான். அப்போ இப்ராஹிம் அலி அவர்களுடைய அந்த கொள்கை என்னவா இருந்தது? ஏகத்துவத்தை எடுத்துரைக்கிற ஏக இறைவனை ஒருவனே என்ற அந்த கொள்கை தான் அவங்களுடைய கொள்கையா இருந்தது. இணை வைப்பு என்ற அந்த கொள்கையை வேற இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. இணை வைப்பு இப்ப இருக்க காலகட்டத்துல மக்கள் எப்படி இருக்காங்க? இணை வைப்பு என்பது அல்லாஹ்வை வணங்குறது போல ஏதாச்சும் ஒரு மனிதனை, அப்படி இல்லைன்னா சிலர் ஏதோ ஒரு பொருளை வணங்குறது தான் இணை வைப்பு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது இணை வைப்பு அப்படின்றது அது மட்டும் கிடையாது. தன் இறைவனுடைய அந்த ஆற்றல், அந்த வல்லமைகளையும் பண்புகளையும் ஏதேனும் ஒரு படைப்பினன் மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம் என்றால் அதுதான் அதையும் இணை வைப்பு தான் அல்லாஹ் சொல்றான். இன்னும் யார் அல்லாஹ்வை நம்புவது போல ஏதேனும் ஒரு அணு அளவு நம்பிக்கை ஒரு படைப்பினத்தின் மேல நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அது இணை வைத்தல் என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் அல்லாஹ் தனது வசனங்கள்ல சொல்றான், அவனை என்று யாரை நீங்கள் பிரார்த்திக்கிறீர்களோ அவர்கள் சிறிதளவு கூட அதிகாரம் பெற மாட்டார்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ நம்ம யாரை வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு யாரை நம்ம வணங்குறோமோ, யாரை நமக்கு இணை வைக்கிறோமோ, அல்லாஹ் இணை வைக்கக்கூடியவர்களாக இருந்தோம் அப்படின்னா அவர்கிட்ட நம்ம என்ன பிரார்த்தனை செய்தாலுமே அது சிறிதளவுமே அவங்க அதிகாரம் பெற மாட்டாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது போன்று அல்லாஹ்வை விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு மனிதரை இல்ல ஏதோ ஒரு பொருளை நம்ம ஒரு பொருள் மேல நம்பிக்கை வைக்கிறோம் அப்படின்னா அல்லாஹ் அதுதான் அல்லாஹ் நம்புறது, அது ஒண்ணும் கிடையாது, இணை வைத்தெல்லாம் அது ஒண்ணும் இல்லை அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்மளுடைய நோக்கம் என்னவா இருக்கணும் அப்படின்னா, அல்லாஹ் ஒருவனுக்காக நம்ம செய்யற ஒவ்வொரு செயலுமே அல்லாஹ் ஒருவனுக்காக நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கணும். ஆனா இன்றைக்கு மக்களிடையே காணப்படுகின்ற ஷிர்கு காரியங்களான தருகிற பெயர்ல சில பேர் மனிதர்களை கடவுள்களாக வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அப்போ அது இணை வைப்பு இல்லையா? அது மிகப்பெரிய இணை வைப்பாக உள்ளது. அப்படிப்பட்ட அந்த இணை வைப்பை நபி இப்ராஹிம் அலை அவர்கள் தடுக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஏன் நபி இப்ராஹிம் அலை அவர்களுடைய தந்தையுமே எப்படி இருந்தாங்க? சிலை வணங்கக்கூடியவர்களாகவும் தான் இருந்தாங்க. அப்படிப்பட்ட தந்தையிடத்துல நபி இப்ராஹிம் அலை அவர்கள், என் அருமை தந்தையே, செவியுறுக்காத பார்க்காத உங்களுக்கு எந்த பயனுமே அளிக்காததை ஏன் வணங்குறீங்க அப்படின்னு நபி இப்ராஹிம் அலை அவர் கேட்டாங்க. அப்பயும் அவங்க இணை வைக்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. அல்லாஹ் அவரை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெரிய தந்தை அவர்களும் இணை வைக்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. அவர்களையும் நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் வசனங்களை சொல்லி காட்டுறான். இதுல அல்லாஹ் இணை வைக்கக்கூடியவங்களை பத்தி அல்லாஹ் சொல்றான், இன்னல்லாஹ லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி, தனக்கு இணை கற்பிப்பவரை அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றான். நம்ம ஒவ்வொரு தவறுகள், சிறிய தவறுகளா இருந்தாலும் சரியா, அல்லாஹ் இணை வைப்பை தவிர்த்து மீறி செய்யற நம்ம எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிப்பான். ஆனா அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய ஒவ்வொரு தவறுமே என்னது, அவங்க நரகத்துல கொண்டு சேர்க்கக்கூடியதாக தான் இருக்கு. அப்போ நம்மளுடைய அந்த ஏகத்துவம் என்னவா இருக்கணும், அல்லாஹ் ஒருவனே என்ற அந்த தௌஹீத், அந்த ஏகத்துவத்தை நம்ம எடுத்துரைக்கக்கூடியவர்களாக தான் இருக்கணும். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இப்ராஹிம் அலை அவர்கள் உள்ளிட்ட அனைத்து தூதர்களுமே ஏகத்துவத்தை எடுத்துரைக்கக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. நபி இப்ராஹிம் அலை அவர்களுடைய ஏகத்துவம் என்னவா இருந்தது அப்படின்னா, அல்லாஹ் தனது வசனங்கள்ல சொல்லி காட்டுறான். 26வது அத்தியாயத்துல 78ல இருந்து 82வது வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் அலை அவர்களுடைய ஏகத்துவம், அவன் தான் என்ன படைச்சான், அவன் தான் எனக்கு நேர்வழியை கொடுக்குறான், எனக்கு உணவு அளிக்கக்கூடியவனும் அவன் தான், இன்னும் அருந்தக்கூடியவர்கள் எனக்கு அருந்துவதற்கு, எனக்கு தாகத்திற்கு எல்லாத்துக்குமே அருந்துவதற்கு அவன் தான் எனக்கு கொடுக்குறான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் அவன் தான் நான் நோய் விட்டுறேன் அப்படின்னா எனக்கு குணம் அளிக்கிறவனும் யாரு, அல்லாஹ் மட்டும்தான், அவனை தவிர்த்து யாரும் இல்ல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் எனக்கு உயிர்ப்பிக்கிறவன் யாரு, அல்லாஹ் மட்டும்தான். என்னை மரணிக்கிறவன் வைக்கிறதும் யாரு, அல்லாஹ் தான். என்னுடைய தீர்ப்பு நாள், அல்லாஹ்வுடைய அந்த தீர்ப்பு நாள்ல என்னை மன்னிக்க, என்னோட பாவத்தை மன்னிக்க கூடியவன் யார், அல்லாஹ் மட்டும்தான். அந்த மாதிரி அவர்களுடைய அந்த ஏகத்துவம் எப்படி இருந்தது, இதை விட முக்கியமான ஒரு ஏகத்துவம் எதுவா இருந்தது அப்படின்னா, அல்லாஹ்வுக்கு எதையும் இணை வைக்காம, அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல ஆற்றலிலுமே எதையுமே இணை வைக்காம அல்லாஹ்வையே சார்ந்தவர்களாக இருந்தாங்க. அப்படிப்பட்ட இப்ராஹிம் அலி அவர்கள் பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமே அல்லாஹ் வந்து எடுத்துரைக்கிறான். என்னன்னா, நபியே, சத்திய நெறியில நின்ற இப்ராஹிம் அலி அவர்களுடைய மார்க்கத்தை நீங்க பின்பற்றுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஏன்னா அவர்கள் இணை வைப்போர்ல ஒருவராக இருக்கவில்லை அப்படின்னு அல்லாஹ் தனது திருமறையில ஏராளமான வசனங்களை சொல்லி காட்டுறான். அப்போ நம்ம ஒரு இணை வைத்து, ஒரே ஒரு இணை வைத்தோம் அப்படின்னா அல்லாஹ் அவர்களை நிரந்தர நரகமா ஆக்கிடுவேன், அவங்க நிரந்தர நரகம் தான் அவங்களுக்கு கூலி. அல்லாஹ் நிறைய வசனங்களை நம்மளுக்கு எடுத்து குறிக்கிறான். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல மக்கள் எப்படி இருக்காங்க? நிறைய ஷிர்கான காரியங்களை செய்யக்கூடியவர்களாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ராஹிம் அலி அவர்களுடைய அந்த பண்பும் கொள்கையும் என்னவா இருந்துச்சு? பரிசுத்தமானதாக இருந்தது அப்படின்னு அல்லாஹ் தெளிவா நம்மளுக்கு எடுத்துரைக்கிறான். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயமே இந்த உலகத்துல நம்ம அனுபவிக்கிற அந்த நெருப்பு என்னவா இருக்கும்னா ஒரே ஒரு பாகம் தான் அந்த நெருப்பு. ஆனா மறுமையில 69 பாகங்கள் கொண்ட நெருப்பு இருக்கு. அந்த 69 பாகமுமே எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த உலகத்துல ஒரே ஒரு மடங்கு நெருப்பு தான் அந்த 69 மடங்குல ஒவ்வொன்றுமே இருக்குமா ரசூலா சொல்றாங்க. அப்போ இது நம்மளால தாங்க முடியுமா? இந்த ஒரு ஒவ்வொரு நெருப்புமே அந்த அளவுக்கு வேதனை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், மிக லேசான ஒரு வேதனையை நரகத்துல வந்து வச்சிருப்பான். அது என்ன வேதனை அப்படின்னா நெருப்பாலான அந்த காலனியை வந்து நம்மளுடைய கால்கள்ல இரண்டு காலனி நெருப்பாலான காலனி அணிவானா, அந்த வெப்பத்தின் காரணமாக அது தமது தலையில இருந்த அந்த மூளை வந்து கொதிக்கக்கூடியதாக இருக்குமா. அப்போ அந்த அந்த வேதனையை நம்மளால உணர முடியுதா? இப்போ இந்த ஒரே ஒரு வெப்பத்தை நம்மளால தாங்க முடியல. அப்போ 69 வெப்பம் கொண்ட அந்த நரகத்துல நிரந்தரமா நம்மளால இருக்க முடியுமா? அவங்களுடைய கதி என்ன சிந்தித்து பாருங்க. அப்போ இணை வைக்கிறவங்கள அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லி பல வசனங்களை சொல்லி காட்டுறான். அப்போ இன்ஷா அல்லாஹ் இனி வரும் காலகட்டத்துல நம்ம ஒவ்வொரு விஷயமே இணை வைக்கக்கூடிய அந்த ஷிர்கான காரியங்கள்ல இருந்து நம்ம விலகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துல அதிக அதிக நன்மைகளை செய்து மறுமையில சிறந்த சொர்க்கமான அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற அந்த சொர்க்கத்தை அடையக்கூடியவர்களாக உங்களையும் என்னையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவளாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.